வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம். வலம்புரி நாட்டு நடப்புடன் முருகன் 21/12/2024 மார்கழி முடிய போகுது.
சின்ன ம் ம்
சனிக்கிழமை மார்கழி 6ஆம் நாள். கிறிஸ்மஸுக்கு இன்னும் 4 நாட்கள்.
4 நாள் இருக்கு என்ன?
4 நாட்கள் பாலகர் புறப்படுக்க போகிறார்.
ம்
ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இயேசுபாலன் பிறக்க போகிறான். இயேசுனால் எங்களுக்கு ஒரு ஒளி வரப்போகுது.
ம் ம்
எல்லா சமயத்தையும் பேர் ஒளி விழா கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இப்போ எல்லா சமயமும் ஒளியை தேடித்தான் போய் கொண்டிருக்கும் பேர்.
ஆ இருளில்லாத வாழ்க்கை.
இருள் இல்லாத ஒரு ஒளி, ஒளி வாழ்க்கை. ஒளியில தான் முடியும் எல்லாம் போய். ஒளியத்தான் எதிர்பார்த்திருப்பார்கள்.
பாட்டும் ஒன்று இருக்கு, ஒளிமயமான எதிர்காலம்
ஒளிமயமான எதிர்காலம் நம் உள்ளத்தில் தெரிகிறது.
தெரிகிறது. என்ன ஒளிதான்
நாங்களும் பாடுவோம், ஒளிமயமான எதிர்காலம் எங்களோட யூடியூப்புக்கு தெரிகிறது.
தெரிகிறது.
<laughs> மக்களின் ஆதரவு கூடிக்கொண்டு வருது இல்லையே.
ம் ம்
ஆனால் நாங்கள் இந்த வில்லங்கமாக தரியங்கெல்லாம் போட்டு ஒரு வளமும் மாற்ற மாட்டோம்.
ம்
நாங்கள்
இதுக்கு உள்ளது உள்ளபடி.
உள்ளது உள்ளபடி தெரிவிப்பது நாங்கள்.
ம் தீர்மானிப்பது நீங்கள்.
அப்படித்தான் நாங்கள் போவோம். சரியோ?
ம்
அப்போ நாங்கள் செய்திக்கு வருவோம். இங்கே வேறு வலம்புரியின் வெள்ளி விழா கொண்டாட்டம் நேற்று நல்லூர் துர்க்காமணி மண்டபத்தில் நடைபெற்ற போது எல்லாரும் எடுத்திருக்கிறோம் போட்டோ வரிசையா.
ஆ ஆசிரியர் நிற்பார் நினைக்கிறேன்.
இந்த எல்லாரும் நிற்கணும்.
என்ன ஆ
ஆசிரியர் நிற்பார். ஆசிரியர் நிற்கத்தான் நம்ம ஆசிரியர் நிற்காம இங்கே வர்றது. நான் பார்க்குறேன் ஒரு கட்டையா அது தெரியலையே எனக்கு.
எங்க காண விளங்கலையா இவரா?
ஆசிரியரை தெரியவில்லை. அவர் இல்லை இல்லை அவர் இது வேறுங்கண்ட ஐயா மனமுனிமை செஞ்ச சண்முகதாஸ் ஐயா.
ஆ ஆ ம் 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 வரல போல கிடக்கு.
ஆசிரியர் காணேலி.
சரியா பார்ப்போம். ம்
இல்லை இல்லை நிற்பார், நிற்காம விட மாட்டார். வர நான் தேடி பிடிக்கிறேன்.
ம் ம் ம்
இந்த புத்தாண்டுக்கு முன் உள்ளூராட்சி தேர்தல் ஜனாதிபதி அனுர. புத்தாண்டு இந்த தைவரத்தை யோசிக்காத சித்திர புத்தாண்டு. அவைக்கெல்லாம் சித்திர புத்தாண்டானே.
சொன்ன மாதிரி செய்வாங்க போல என்ன?
ஓ சொன்னதை செய்வேன், செய்வதைத்தான் சொல்வேன்.
ஏப்ரல் ஏப்ரல் மாதம் செய்ய வரேன்னு சொன்னவங்க செய்ய போகிறாங்க போல இருக்குதான்.
அதான் நடக்கும்.
ம்
13ஆம் திருத்தம் அரசியலமைப்பில் உட்படும் அமைச்சர் விஜித.
ம்
முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட ஐவருக்கு மரண தண்டனை. புது அரசாங்கத்தில் ஒரு புது மாற்றம். இவை அந்த தொழிலதிபர் முகமது சியாம் கொலை தொடர்பில் முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவர் அடங்கிய அமர்வு விதித்த மரண தண்டனை உயர் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று அறிவிக்கப்பட்டது. என்ன சட்டம்?
ஹைகோர்ட்டே சரி சொல்லிட்டது.
சட்டம் சரியா பாது. முந்தியண்டா ஹைகோர்ட்டில் மாற்றிருப்பாங்க சட்டத்தை.
ஐயா சுப்ரீம் கோர்ட்டு தெரியாது. ம் மேல்நீதிமன்றம் நேற்று அறிவித்துள்ளது.
என்ன அறிவிச்சிருக்கு?
உயர் நீதிமன்றம் சரி சரி மேலே அவங்க சொல்லிட்டாங்க, பெரியாக்களே சொல்லிட்டாங்க.
ஓ மேல் அறிவிச்சிருக்கு.
அடுத்தாக்கள் மற்ற நீதிமன்றமே சொல்லியிருக்கு, இப்படி உறுதிப்படுத்தியிருக்குது.
ஒன்றும் செய்யலாது. அம்புதான் சட்டங்கள் சரியாக இருந்தால், இது சட்டத்தில் ஓட்டை இருப்பதால் தான் திட்டங்கள் பல வகுக்கப்பட்டு குற்றங்கள் பலவாகும். <laughs>
பயமாக கிடக்கப்பா இன்னைக்கு.
கவனமாக இருக்கும்.
நாங்களும் டோட்டலாக பைக்கில் பார்த்து தான் போகணும் போல.
இப்போ இதெல்லாம் பெரிய விளையாட்டுகள்.
குடிபட்டா சிக்கல்.
அதான் இந்த இப்போ வந்திருக்குங்கண்ட என்னடா digital Sri Lanka, clean Sri Lanka. Digital மயப்பட்டால் எல்லாம் முடிஞ்சுது. வெளிநாடு மாதிரி நம்பரை தட்டி விட்டால் எங்கண்ட சரித்திரம் பெறும் தெரியுமோ? இப்போ வந்து இங்கே 30ல் போகிற இடத்த 40ல் போனியோ 80ல் போனியோண்டு எல்லாம் அங்கே தட்டி விட்டால் வரும். கவனமாயிரும் எல்லாரும் தெரியும்.
ஜாக்கிரதை.
இப்போவே நாங்கள் சொல்லி சொல்லி எங்களால் இயலாது. இளைஞர் ஜோதிகளுக்கு சொன்னாங்க, சொல்லி சொல்லி இயலாது. இப்போ போனை பார்த்தோண்டு டிரைவிங் செய்கிற சாரதிகளுக்கு அரைக்கப்பட்ட நாங்கள் செய்யலை. எல்லாம் பேர்ந்து சும்மா பதவி ஓட்டோண்டு இருக்கும். பதியப்பட்டிருந்தால் சரி கதை சரியோ இல்லையே? 5GB அங்கங்கே பொருத்தி விட்டான்னா வேகமாயிரும் எல்லாம். வேகமான பதிவுகளெல்லாம் சும்மா சட சடண்டு போய் கொண்டு இருக்கும். வெளிநாட்டில் தெரியுமா 5G பதிகிறதுக்கே பாராமன்றம் அங்கே இங்கே எல்லாம் போய் பதிவு எடுத்து பெரிய பதிவு செய்து அனுமதி பெறணுமா? இங்கே எல்லாம் சும்மா இதை பூட்டி விட்டுடலாம் இல்லையே?
கதை முடிஞ்ச.
அதான் முடிஞ்சது. கவனமாக இருக்கும்.
ம்.
நாங்கள் வந்து முருகன் சொன்னா சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூட நாங்கள் சொல்லி போட்டோம் ஏற்கனவே.
நேரத்தோட சொல்லிட்டோமா, கவனமாக இருங்க.
ஓ சொல்லிட்டோம். சுற்றுலாவுக்கான பட்டியல் இலங்கை 3ஆம் இடம்.
ஆ.
சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கை 3ஆம்
<laughs>
இங்கே வந்திருக்கு பத்தியே, 3ஆம் இடத்துக்கு வந்துருக்கு.
ம்.
தாண்டா 2க்கு போடா 3க்கு.
<laughs> வேணா ஒன்றுக்கு வா. ஆ.
சுற்றுலாவுக்கான இலங்கை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றமடைய வேண்டும்.
ம்.
அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷாங். நாங்கள் சிங்கப்பூர் ஆக்க போட்டோம், இப்போ சிங்கப்பூர் ஆகுது இல்லையே?
ம்.
நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம் இல்லையே? விவசாய பொருட்களுக்கு 10% கழிவு அறவீடு ஜனவரி முதல் நீக்க நடவடிக்கை.
ம்.
எல்லாம் நீக்கிறேன். இந்த 1.5 லட்சமாக இருந்த டேக்ஸ் கட்டுற 1 லட்சம் இல்லை, முந்தி கட்டுற இப்போ 1.5 லட்சம் ஆகி இருக்கிறார். என்ன நல்ல விஷயம் தானே?
ம். நல்ல விஷயங்களோ.
என்ன யாழ் உண்ட விஷயம் ஒன்று பேர்.
ம்.
யாழ் மண்கும்மானில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் ஸ்தலத்திலேயே பலி. தனி வெளிதானே, அப்படியே முறுக்குன்னு தெரியாது. மோதினா அப்புறம் தான் மோதி போட்டோன்னு சொல்லி நினைக்கவும் நேரம் இல்லை இல்லையே?
சரி, மரணம் தான்.
மரணம் தான்.
என்னப்பா பார்த்து போங்க, இளம் பிள்ளைகளப்பா, என்னப்பா நீங்கள்?
அப்பா
அன்று நான் பிரேக் ரீட்டுது மோட்டார் சைக்கிள் அந்த காயம் இங்கே எனக்கு நான் மாறையில.
அண்டை விழுந்த மாதிரி அண்டை சொன்னாங்க தானே மக்களுக்கு.
ஓ, அதே மாதிரி தான் வாழ்க்கை. என்னத்துக்கு விழுறேன்னு தெரியாம வேகமாக போகாதீங்கப்பா, கவனமாக போங்கப்பா பார்த்து.
என்னதை விட தெரியாது. என்ன அரச நிறுவனத்து அது வேகமாக நீங்கள் இது போகணும் கொண்டு போகணும்னா ஆம்புலன்ஸுக்கு வச்சு அவை இடத்துல போகலாம். அது போகிற மாதிரி தானே போறீங்க. அவர் உயிரை காப்பாற்ற கொண்டு போகிறோம், நாங்களும் என்ன உயிரை கொடுக்க போகிறோம்.
ம்.
ரெண்டு வித்தியாங்களே. ஆம்புலன்ஸு உயிரை காப்பாற்ற வேகமாக வருவோம், நாங்கள் உயிரை கொடுக்க வேகமாக வருவோம்.
வேகமாக போகிறோம். அன்று நான் இந்த மோட்டார் சைக்கிள் வேகமாக ஓடி இருந்தால் என்ன நிலைமை இப்போ இருந்திருக்க மாட்டேன் நான்.
யோசிச்சு பாருங்க. ம் ஆண்டே சரி சின்ன இல்லை.
அந்த மாடல் வேகமாக ஓடவே மாட்டுது.
ஓடவே மாட்டோம்
அது அடுத்த விஜர அப்படி இருக்கிறது நல்லது தானே.
நல்லா.
ம்.
இந்த இன்ஜினோட குறைச்சி விட்டுருவோம் என்ன, 60க்கு மேலே ஓடலாம், ஓடாதாம செய்து விட்டால் ஓடட்டும்.
ஆ என்னது எவ்வளோ முடிக்கினாலும் அதை தாண்டி ஓடாது.
அரச நிறுவனத்தில் நியாயமான சேவையை பெற முடியும் என மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு.
ம்
இது வேதனை ஐயா முதல் சொன்னேன், நாங்களும் சொன்னாங்க இல்லையோ, மக்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ம் ம் ம்.
இப்போ இப்போ சொல்கிறோம் பாருங்க, மக்களுக்கு எங்கண்ட நிறுவனங்களுடைய நிலைப்பாடு இப்படித்தான் இல்லையே, இதுக்கு கன குறைபாடுகள் எல்லாம் இல்லையே. என்ன பேயா இருக்குதாய்?
உண்மைதான்.
ஓமண்டு இப்போ இது என்ன தனியாக விடாத போகிற இடத்தையும் நீ பெம்பலாக இருக்கணும் பக்கத்தில்
ம். நாங்கள் ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் பேப்பர் படிக்க வாட்சோட இருப்போம்.
பேப்பர் வாய்ச்சோண்டா இருக்கணும், போனுக்கு அனுமதி தந்துடணும் எங்களுக்கு. கிளி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதி.
ம் ம்.
மலேரியா நோயிடாப்பா கனகாலம் இல்லாகிறது என்ன?
என்னப்போ
புதிய அரசு நீதியை நிலைநாட்டும் நம்பிக்கை வெளியிட்ட கருத்தினால்.
ஏன்னா சின்ன இல்லை மலேரியா வந்து முருகன். நான் ஒரு 8 வயசு கிளிநொச்சியில் இருந்தேன் நான்.
மலேரியா வந்து முந்தி முந்தி யாழ்ப்பாணத்திலே ஆக்கள் சொல்கிறோம் பன்னிக்கு போகக்கூடாது, பன்னிக்கு போனால் மலேரியா ரொம்ப அடிக்குமுண்டோ.
வன்னியில் தான் நான் கிளிநொச்சியில் இருந்தேன் நான்.
ம்
அந்த டைம் எனக்கு அந்த மருத்தம் வந்தது.
வந்து ஓ அது
அந்த புளிசு வருவாங்க சரியான கைப்பு சாப்பிட்டோன்னே சாப்பிடவே இல்லை. அந்த புளிசை குடிச்சா குடிச்சா சாப்பிடவே இல்லை.
மஞ்சள் குளிச்ச கொடுக்கும் ஞாபகம் கிடக்கு தான் எனக்கு.
சத் அந்த இது கைச்சு கொண்டு இருக்கும் பாய் சிக் நக்கி ஒரு மாதிரி கிடக்கு.
சாப்பிடுவார். ஓ கைக்கும். ம்
உங்களோட ஒரு விஷயம் சொல்லட்டா, இந்த இலங்கையில் யூடியூபர்ஸுக்கு ஐடென்டி கார்டு கொடுக்க போகிறாங்களா அரசாங்கம்.
ம் ஓ ஓ இதை முதல் அர்ஜுனா சொன்ன ஒரு பேட்டியில் உங்களுக்குடா ஷூவும் போட்டு நீங்கள் வடிவான ஒரே நிற டிஷர்ட் எல்லாம் போட்டு ஜோப் கார்டு கொழுவின்னு போனால் ஒரு சிமாட்டாக இருப்பீர்கள், எனக்கு அது ஒரு ஆசை, உங்களுக்கு செய்ய போகிறோன்னு சொன்னார்.
ம். அந்த கலைஞர்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்லாம் வச்சிருப்பேன் நம்ம அந்த ஐடென்டி கார்டு அரசாங்கம் கொடுக்க போகுது.
ஓ கலைஞர்களோ ஓ ஓ என்ன அரசாங்கம் உங்களுக்கு போதே
என்ன தெரியுமா ரெஸ்ட்ரிக்ஷன்?
வேலை இருக்கு. ஆ
50,000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும் யூடியூப்பில். 50,000 பேர் இருந்துச்சுன்னா சரி, ஃபாலோவர்ஸ் இருக்குமுன்னா நீங்கள் ஒரு அந்த என்னென்னு சொல்கிறது, மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற ஒரு ஆட்கள். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேர் கூட்டம் இருக்குன்னா அவங்க உங்களுக்கு ஒரு அங்கேயே இருந்துட போகிறாங்க. அதை வச்சு வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிற லேஸ் எதிரிவா வெளிநாடுகளுக்கு போய்க்க இப்படி நாங்கள் இந்த விஷயத்துக்காக போகிறோம், இந்த இடத்தை காட்ட போகிறோம், இப்படி எங்களுக்கு நாங்கள் ஒரு கலைஞர், இலங்கை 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 கலைஞர்ன்றா கலைஞர்களுக்கு வந்து விசா தருவாங்க.
ஆ இப்போ சந்திரபூர் வெளிநாடு எல்லாம். ஓ தருவாங்க தருவாங்க, ஓ கொடுக்க மாட்டாங்க.
சரி, எல்லாருக்கும் விசா தர மாட்டாங்க எல்லா நாடுகளுக்கும்.
ஓ ஓ
இப்போ நாங்கள் சுமூகமாக போய் விருப்பமான நாடுக்கு போயிடலாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். 40,000 சப்ஸ்கிரைபர் தான் போயிடும். என்ன
மக்களே,
தயவு செய்து பார்க்குறாங்க.
எங்களை அனுப்ப உங்களுக்கு விருப்பமா?
விருப்பமா சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் சென்று வருகிறோம், உங்களுக்கு சேவை செய்கிறோம்,
ம் ம். உங்கள்கிட்டையும் வருவோம்.
உங்கள்டையும் வருவோம்.
ம்.
புலம்பெயர் மக்கள்கிட்ட வாரது பெரிய மகிழ்ச்சி.
பெரிய மகிழ்ச்சி.
வந்தால் சந்திச்சு கொண்டு போய் என்ன இல்லை மொதல் வாராங்க முருகன் பற்றணும் என்ன நல்லா இருக்கு நினைக்க.
ம் ம்.
நினைப்பது எண்ணங்கள் சொன்னது தானே, எண்ணம் போல் தான் வாழ்வு.
எண்ணம் போல் தான் வாழ்க்கை முருகன். சில நேரம் தெரியும் தானே, போவோம்.
போவோம் போவோம்.
சில நேரத்தில் கட்டாயம் போவோம்.
என்ன பெரிய வேறு.
ம்.
ஆய்வு கப்பல்கள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னரே அனுமதி,
ஆ.
அரசாங்கம் அறிவிப்பு. இந்திய சீனா உட்பட எந்த நாட்டிலிருந்து ஆய்வு கப்பல்கள் வருகை தந்தாலும் அவை தொடர்பாக ஆராய்ந்து தான் நாங்கள் முடிவெடுத்து ஓமண்டுவோம். சும்மா அந்த விளையாட்டு சீனாவை அங்கே வந்து கட்டியிருக்கான், மந்தளவை அங்கே
முதல் வந்த மாதிரி இந்த வாரம் திரை குடும்பத்துறைலாம் கேட்கக்கூடாது.
கட்டியிருக்குன்னு சொல்லக்கூடாது.
நாங்கள் வாரம் திறண்டு கேட்கக்கூடாது.
எங்கள்கிட்ட பெர்மிஷன் எடுத்து சும்மா எல்லாம் வரல.
பெர்மிஷன் எடுத்து தான் வரணும்.
இந்தியா பாகிஸ்தான் போட்டி நிலவில் நடந்தாலும் மோதலை காண ரசிகர்கள் வருவார்கள். பாகிஸ்தான் வீரர் சொல்லியிருக்கிறார், நிலவில் நடந்தாலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அது உண்மைதான். நாங்கள் என்ன என்றாலும் இந்தியா பாகிஸ்தானோட வெற்றியை போயிருந்து அதை பார்க்கறது பயங்கர சண்டை மாதிரி வரும் தெரியுமோ. நாங்களே பார்க்குறோம்னா இந்தியா பாகிஸ்தான் எப்படி இருப்பான்.
சனம் எப்படி இருக்கும் என்ன? ஆ.
சாம்பியன்ஸ் டிராபி போட்டி சர்ச்சை முடிவுக்கு வந்தது.
ம்.
சரி, சாம்பியனான ரியல் மாட்ரிட் அது வேற.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் அபாயத்தில் ரன்வல. நான் கணக்கு யோசிச்சு விட்டேன்.
<laughs>
இவங்க இந்த பேப்பர்கள் குழப்புறானே, இதை போட்டுட்டாங்களோ.
ம்.
துப்பாக்கியுடன் இளைஞன் கைது. பழைய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாலி பகுதியில் நாட்டு துப்பாக்கியுடன். இது என்னதுக்கு? இது தேவையில்லை.
ம்.
இவங்கள் இந்த உதவிய அந்த வேட்டைகளுக்கு அளவுக்கு செய்கிறது சரியோ, செய்து போட்டு வில்லங்கத்தை வரைக்கிறாங்க சரி.
ம்.
இந்தியாவிலெல்லாம் கட்டுரைகளாக தான் கிடக்கு. இங்கே இப்போ வெள்ளி விழா நேற்றியான் விழா போட்டோவில் தான் வந்திருக்கேன்.
ம். ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டுருக்காங்களா என்ன?
அது போட்டிருக்கு. அதுலேயே ஆசிரியர் பெரிய படமாக அடக்கு நிற்பார் என்ன.
ம்.
உலக அமைதிக்கான தியானம் அறிவு திருக்கோவில் அங்கே பார்த்தேன். நாங்கள் போனோம்.
ம்.
வன்னி மாவட்டம் முன்னாள் அதை கூட நாங்கள் இன்னும் போட இல்லை. அறிவு திருக்கோயிலுக்கு போய் இப்போ கன நாளாக போச்சு. அங்கே யார் அவர் வந்து
சிவி என்ன சுகி சிவமையா வந்தனா?
சுகி சிவமையாவோட ரெண்டு போட்டோ எல்லாம் எடுத்து அவற்றை பட்டிமன்றம் எல்லாம் கேட்டாங்க. அந்த பட்டிமன்றம் போடணும்னு இன்னும் போட இல்லை.
ம்.
வன்னி மாவட்ட முன்னாள் எம்பியும் அவரது செயலாளரும் கைது. முன்னாள் எம்பியா அது பிரச்சனையாகும் என்ன.
ம். ம்.
வாயு துப்பாக்கியால் நாய் ஒன்று சுட்டுக்கொலை.
ம்.
வவுனியால் சம்பவம். என்னடா வாயு துப்பாக்கி? அந்த வவுனியா வைத்தியசாலையில் நாய் ஒன்று வாயு துப்பாக்கியால் சுட்டு பரவோடு. அது பிரச்சனைக்கு உரிய நாயாகும் என்ன.
ஆ ஆ.
இல்லை யாரும் செய்துட்டான். வைத்தியசாலை பிரதேச இருந்த நின்ற நாய் மீது பாதுகாப்பு உத்தியோகத்தர் தன்னிடம் இந்த வாயு துப்பாக்கியால் பயன்படுத்தி சுட்டதாக தெரிகிறது.
நான் நினைக்கிறேன் அந்த செக்யூரிட்டி கார்டு இருக்கிற.
நாய் ரத்தம் சிந்தி இடுபட்டு சென்று வேரி ஊரமாக மரணித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் நாய் காப்பகம் ஒன்றை நடத்தி வருபவர் வைத்தியசாலை பணிப்பாளர் நேற்று முறைப்பாடு செய்துள்ளார். இது குறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டது.
ம்.
கடவுள் காத்தது.
ம். நாயை கொல்றதும் கவனமாக இருக்கணும்.
ஓம்டா நாய் கொல்லக்கூடாது இல்லை, மைந்தருக்கு பிறகு நாய் கொல்லக்கூடாது. அது ஒரு அளவு சந்தோஷம். ஆனால் பாவம் கட்டாக்காரி உதவியெல்லாம் தெருவழியை நிற்குது. காட்சிப்படுத்தப்பட்டுள்ள வாகன இலக்கத்தகடு அது அந்த வேண்டியா அது கிடட்டும். இஞ்சாலே இந்த இவ்வளோ வாசிக்கலாம் ஃபேஸ்புக் பகுதி கிடக்கு, இந்த ஒவ்வொரு நாளும் காலமே அவைக்கு ராசி பலன் கிடக்கு, எல்லாம் சொல்ல ஆசை.
ம். டைம் இல்லை, இதே ஏறுறதுக்குன்னு நேரம் போகுது.
உண்மை அந்த ராசி பலன் சொன்னால் அந்த புலம்பெயர் தமிழர்களுக்கும் கொஞ்சம் பயனாக இருக்குமே. நான் கேட்பினேன் தானே போனில் வாசிக்க நேரம் இல்லை தானே அவைக்கு பாவங்கள்.
ம். ம். ம்.
அறிஞர் வடக்கு மீனவர்கள் பிரச்சனைகளை விரைந்து தீர்ப்பதற்கு நடவடிக்கை. வடக்கு ஆளுநர் நான் வேதனை அவரும் விரைந்து செல்கிறேன், சரி விரைகிறேன்.
ம்.
அப்போ எல்லாரும் சேர்ந்து நல்ல விஷயம் ஒன்று நடக்கட்டும். என்ன தமிழக மீனவர்களது விளக்கமறியல் நீடிப்பு நெடுந்தீவில் கைதானவர்களா.
ம். ம்.
அமெரிக்க டாலருக்கான நாணய மாற்று விகிதம் போட்டுக்கிறானே பார்க்கணுமே, 310 ரூபா.
ம். ஆ.
போதைப் பொருளுடன் திருமலையில் இருவர் கைது.
என்னப்பா கூடி இருக்குது? என்னது அதிகரிச்சு நான் போட்டுருக்காங்க?
எது
தொலைச கூட போகுது. 391 ரூபாயிலேருந்து.
அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 288.507 ஆகவும் விற்பனை பெறுமதி 297.33 ஆகவும்
ரைட் ரைட், 90 ரூபா. சரி சரி, ஓகே ஓகே. ம் ம். அதே மாதிரி தான் ரேட் போய் கொண்டிருக்கு, பெருசாக மாற்றம் ஒன்றும் இல்லை.
ரேட் போய் கொண்டிருக்கு. பத்திரிகையில் செய்தி முடிஞ்சது கொஞ்சம் தானே இன்றைக்கு.
ம்.
அப்போ ஆசிரியர் தினங்களுக்கு போமே நாங்கள்.
ம். அதை வாட்சி விடுவோம் என்ன?
ஆசிரியர் தினங்களை வாசி விட்டா சரி விஷயம்.
ம்.
அறிஞர் கருத்துக்கு வருவோம். ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டம் மற்றும் தெளிவான மனச்சாட்சியே சமநிலையான வாழ்வின் பிரதிபலிப்பு. இந்த அறிஞர் கருத்து தேர்றதுக்கே ஆசிரியர் கூட கஷ்டப்படுவது இல்லை.
ம். ம். <laughs> ஏற்றத்துக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி தேவை.
என்ன யோசிச்சு யோசிச்சு என்ன இதுக்கு ஏற்ற மாதிரி போடணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
கோரிக்கைகளை நிராகரிப்பதா அரச அதிகாரிகளின் கடமை கடமை.
ம். கடமை. ம்.
என்ன பிளான், எப்படி வசதி, இது விளங்க எப்படி வசதி.
கேள்வியை போட்டு கேட்டுக்க, கேள்வியை எப்படி கேள்வியை போட்டு கேட்டுக்கிறார்.
கோரிக்கைகளை நிராகரிப்பதா அரச அதிகாரிகளின் கடமை. ஒவ்வொரு அதிகாரிகளும் முடிவெடுத்தா சரி.
ம். ம்.
எங்கள் வடபுலத்தில் பொருளாதாரம் உயர்வு பெற வேண்டுமாயின் நிர்வாக கட்டமைப்புகளில் கணிசமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும்.
கட்டாயம்.
ஓ ஆம், பொதுவில் அரச துறையின் பணியில் திருப்தி இல்லாத நிலைமையை நாம் மக்கள் உணர்கின்றனர்.
ம். ம்.
அதிலும் குறிப்பாக ஏழை மக்களின் வாழ்வியல் தொடர்பில் அரச நிர்வாகம் பாராமுகமாக இருப்பதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும்.
ம்.
அது தெரியுது. அண்மையில் கிளிநொச்சியில் நடந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அவர்கள் வடமாகாணத்தில் உள்ள சில அதிகாரிகளுக்கு ஏழை மக்களின் குரல்கள் கேட்பதில்லை என பகிரங்கமாக கூறுகிறார்.
ம். ம். ம்.
இவர் பிரதேச செயலாளராக இருந்து
ம்.
மாவட்ட செயலாளராக இருந்து செய்ய முடியாத மன தாக்கங்கள் எல்லாத்தையும் வச்சு வச்சு வச்சிருந்தவர் இப்ப சுதந்திரமா சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
செய்யறதுக்காக மனம் எவ்வளவு அவர் கஷ்டப்பட்டுக்கிறார் பார்த்தியோ, இப்போ இப்படி இப்படி எல்லாம் செய்யணும், ஆனால் வெளியில சொல்லாங்க என்னடா செய்யறது என்ன எல்லாரும் ஏற்கணுமே.
ம். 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 ம்.
இருந்துட்டு இப்போ ஆளுநர் வந்தோடனே பூந்து விளையாடுறார்.
<laughs> இதுதான் வச்சு செய்கிறன்றது, வச்சு செய்கிறன்றது இதுதான்.
சரி, நன்றிகள், வாழ்த்துக்கள். இதுதான் வச்சு செய்யறாங்க.
ம்.
உண்மையில் ஆளுநர் கூறிய மேற்படி விடயம் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டும்.
ம்.
ஏனெனில் அதில் நிறைந்த உண்மை உண்டு. அதிலேயும் கிடக்கு போய்.
ம்.
பொதுவில் அதிகாரிகள் சிலர் மக்களின் கோரிக்கைகளை நிராகரிப்பதை தமது கடமை என்று நினைக்கிறார்கள்.
ம்.
நிராகரிச்சாதான் நான் பெரிய என்ன ஆம், குடிசை தொழில், சிறுகை தொழில் வாழ்வாதார முயற்சிகளை முன்னெடுக்கும் நோக்கில் தேவையான அனுமதிகளை பெறுவதற்கு அரசு நிர்வாகத்தை நாடும்போது அங்கு உரிய வழிகாட்டல்களும் ஆலோசனைகளும் வழங்கப்படாமல் அவை உடனடியாக நிராகரிக்கப்படுகின்றன.
ம்.
அப்படி அப்படி ஒன்றும் இல்லையே, ஓ போட்டு போய் வாங்க, போய் அங்கே காய்ச்சி போட்டு வாங்கன்னு சொன்னால் என்ன?
ம். சரி பாவமில்ல.
இது தவிர மக்களின் கோரிக்கைகள் அடங்கிய விண்ணப்பங்களில் பிழைகளை தேடி பிடிக்கின்ற பணியை மட்டும் செய்கின்ற அதிகாரிகளும் நம் மத்தியில் உண்டு.
ம்.
பிழைகளை கண்டுபிடித்து பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். என்ன தெரியும், எங்கென்று ஞாபகம் கிடக்கணும். திருவிளையாடல் புராணத்தில் நாகேஷ் நடிப்பார், சிவபெருமானுக்கு சிவபெருமான் நடிப்பார், சாரி சிவபெருமானுக்கு சிவாஜி நடிப்பார்.
ஆ. ம். சிவாஜி. ஆ ஆ.
அப்போ அதில் ஒரு அவையில் கவிதை எழுதுகிற ஆளுக்கு பரிசு அறிவிச்சிட்டாங்க. இவர் நாகேஷுக்கு ஆசை, அந்த அவ்வளோ பொற்காசும் தான் வாங்கணும், 1000 பொற்காசுண்டா இவ்வளோ பொறுமதி வாங்கணும் ஆசை வந்து சிவபெருமான்ட்டு புலம்பி கொண்டு இருப்பார்.
ம் ம். ம்.
சிவபெருமான் வந்து கேட்பார், என்ன பிரச்சனை உனக்கு?
ம்.
இப்படித்தான் பிரச்சனை, நான் எழுதி தரேன் நீ போகணும், நீ எழுதி தந்தால் நான் போய் போய் வாங்கிக்கிறேன்.
ஆ.
சரி ஏதோ எழுதி வாய்ண்டு போட்டார். சபைக்கு போய் இவர் வாய்ச்சால் இவற்று அமைச்சர் அவருக்கு அரசனுக்கு பிடிச்சி போச்சு, குர்ரா பரிசு கொடுக்க.
ஆ.
அதில் ஒருத்தர் இருந்துட்டு நக்கீரர், அங்கேயும் இது எங்கண்ட ஆக்கள் இருப்பான்.
இல்லைங்க.
பொறு நிப்பாட்டு தர்மி, அவர் கவிஞர் பேர் தான், இங்கே வா, புலை இருக்கு.
ம். ம்.
புளியா எங்க புலை இருக்கா? திருப்பி சொல்லட்டா எங்க சொல்றது? ஆட்டியம் கொண்டு வந்து வாய்ச்சா என்னன்றா சொல்றது, பொருள் சொல்றவங்க வாய்க்கிறாங்க. முடிச்ச நின்று ஏழாட்டது. சரி பிள்ளைக்கு கழிக்கிறது எதுக்கு அடைச்சு போட்டு மிச்சத்துக்கு தாவனண்டு விட்டுட்டு வந்து சிவபெருமானுக்கு நடக்கும் பேச்சு கோயிலை வச்சு உன்னை நம்பி நான் போனேன்டா.
அதே.
இவருக்கு சிவபெருமானு தெரியானே, எங்கடா போட்டா எங்கடா போட்டா சொக்கா சிவபெருமானே.
ம்.
சிவபெருமான் வந்து என்ன நடந்தது சொன்னா நடந்த உன்னை பாட்டுல புளிய பிடிச்சிட்டாங்கன்னு பேஜ் புலம்பி ஒன்று. அப்போ சொல்லுவார், டேய் பாட்டில் புலமையில பேர் வாங்கி பரிசு வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள், அட பாடல புல கண்டுபிடிச்சி பேர் வாங்குற புலவர்களும் இருக்கிறார்கள் சொல்லுவினோம்.
ம். ஆ.
அது மாதிரி தான் நான் இப்போ இது புல கண்டுபிடிச்சி ஆக்களும் எங்களை ஆக்களும் இருக்கிறோம்.
இருக்கிறாங்க.
சேர்ந்து சிவபெருமான் அது அப்போ இந்த கதை போகும். நக்கீரரோட பயிர் பண்ணி நக்கீரர் சொல்லுவார், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
ம். ஆ ஆ ஆ.
அது நக்கீரரை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் செய்த திருவிளையாடல் அது.
திருவிளையாடலாம்.
அவருக்கு இதுதானே வேறு.
ம்.
கடவுளோடும் பக்தர்களை சோதிக்கிறதுக்கு விளையாட்டு விடுறது. இஞ்சி அவன் பாடுற பாடு தெரியுமா சோதிச்சு.
விளையாட்டுகள் விடுறது. <laughs> ம்.
அவைக்கு விளையாட்டு, எலிக்கு விளையாட்டு, பூனைக்கு விளையாட்டா, சுண்டலிக்கு ஜீவன் போதான்.
ம். பூனைக்கு செய்யாம போகுது.
பூனை விளையாடி ஒன்று தெரியும், உடனே சாப்பிடாது.
சாப்பிடாது.
அது மாதிரி தான். அப்போ நிராகரிப்பது தங்களோட கடமைன்னு நினைக்கிறோமா? ஆம், குடிசை தொழில், சிறுகை தொழில் வாழ்வாதார முயற்சிகள் முன்னெடுக்கும் நோக்கு தேவையான அனுமதிகளை பெறுவதற்கு அரசு நிர்வாகத்தை நாடும்போது அங்கு உரிய வழிகாட்டலும் ஆலோசனையும் வழங்கப்படவில்லை.
ம்.
சரியோ? அப்போ அதேபோல் அரச உத்தியோகத்தர்களும் கணிசமானவர்கள் மக்களின் கோரிக்கைகளை நிராகரிப்பதை தங்கள் அரச பணியாக கருதுகிறார்கள்.
ம். ம்.
இதனால் சாதாரண ஏழை மக்களால் எதுவும் செய்ய முடிவதில்லை. உதாரணத்துக்கு நம் வடமாகாணத்தில் ஏழை மக்கள் ஆரம்பித்த சிறு தொழில் முயற்சிகளுக்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்த அந்த முயற்சிகளை விதிக்க அந்த முயற்சிகளை மக்கள் கைவிட வேண்டியதாயிற்று.
ம். ம்.
இது நடந்திருக்கு விஷயம் என்ன, இதை பிடிச்சிட்டோம்.
ம்.
உண்மை தென்பகுதியிலிருந்து பொதி செய்யப்பட்டு இங்கு வருகின்ற சிற்றுண்டிகள், மிக்சர் வகைகள், வறுத்த கடலைகள் தொடர்பில் சுகாதார பகுதியினர் கண்காணிப்பது இடம்பெறுவதில்லை.
ம்.
உங்கள் பாரதெல்லாம் கொண்டு வந்து பேக்கெட்டோட ஒரு கடவுளையே விற்கிறாங்க. முழுக்க அங்கால் பக்கம் பேராக கிடக்கு. ஆனால் அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லையா இங்கே. ஆனால் நம் மண்ணில் வாழுகின்ற மக்கள் செய்கின்ற சிற்றுண்டி வகைகளை விட விடயத்தில் அதி தீவிரமாக சோதனைகளுடன் நிபந்தனைகளும் விதிக்கப்படுகின்றன. போய் உள்ளறது பார்க்கறது என்ன இது?
இந்த சின்ன சின்ன இதுகள் செய்வாங்களே உற்பத்திகள், அது வந்துட்டு இங்கே எங்கத்தியாக்கள் செய்யக்கல வந்து இந்த பிஹெச்ஐக்காரர் அவங்கெல்லாம் போய் நோண்டி கொண்டு இருக்கிறது.
ஓ ஓ நோண்டி ஒன்றுக்கிறேன் செய்கிறேன்.
அப்போ என்னண்டா செய்கிறது மேடம் அதான் சொல்ல வர்றார்.
இதனால் நம் மக்கள் எதுவும் செய்ய முடியாமல் அந்த முயற்சியிலிருந்து வெளியேறுகின்றனர்.
ம்.
இது ஒரு சிறு உதாரணம் மட்டுமே. இதற்கு மேலாக பலமான இறுக்கங்கள் எங்கள் மக்களின் முயற்சிகளை முன்பெறச் செய்வதாக உள்ளன, முற்றுப்பெறச் செய்வதாக உள்ளன.
ம்.
ஆகவே இது விடயத்தில் நம்மிடம் மாற்றம் ஏற்பட வேண்டும். இல்லாவிடில் எல்லாமும் கடினமாகவே அமையும். மாற்றம் ஏற்படணும், இல்லாட்டி கடினமாக அமையும். அதிகாரிகளின் கருத்துக்காக சொல்லியிருக்கிறார், கவனத்துக்காக சொல்லியிருக்கிறார்.
நிறைய பேர் வந்து சில முயற்சிகளை செய்ய அளிக்கிறீங்க.
முயற்சிகளை செய்திருக்கோ
மற்றது சில ஆட்களுக்கு நிதி உதவிகள் எல்லாம் தேவைப்படல. அது இப்போ பேங்கெல்லாம் போய் கேட்க காசு இருக்கிற நிறுவனங்களை போய் சில எனக்கு இருக்குமா நடைமுறைகள் இருக்க சில முயற்சிகளை செய்யறதுக்கு வராதப்பா.
இறுக்கமான நடைமுறை பற்றி
என்ன ஆர்வம் இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் பல்லடிச்சோன்னு நிற்கிறது
மனம் பெறாது. இது கரைச்சி உங்கள் போய் அவங்கள்ட்ட ஒவ்வொரு கதை கேட்டு பேச்சு வாங்கி பல்லுகளுக்கு ஒன்று சொல்லி கௌரவமானவங்கள் போவாங்க. அப்போ உதவியாக விட்டுட்டு சாப்பிடாங்க இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருப்போம்னு யோசிப்பீங்க இல்லையே.
போக மாட்டாங்க, இருப்பாங்களோ.
இப்போ இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நடக்க வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.